Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான நல்ல சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் recipe. இது வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பார்த்துருக்கவே மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யறதை பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு நார்மலாக நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி, எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். இது சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா கொதிக்கிற சுடு தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த அரிசி வந்து அப்படியே ஒரு 2 மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கலாம். குறைஞ்சது 2 மணி நேரமாவது ஊற வைக்கணும். டைம் இருந்ததுன்னா 4 மணி நேரம் கூட ஊற வச்சுக்கலாம். 2 மணி நேரம் நல்லா ஊறினது பார்த்தீங்கன்னா அரிசி நல்லா தண்ணி சுத்தமாக வடிகட்டிட்டு எடுத்துக்கோங்க. சுத்தமாக தண்ணி கொஞ்சம் நல்லா ட்ரையாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இதை மிக்சி ஜாருக்கு நம்ம மாற்றிக்கலாம். முடிஞ்சளவு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா கட்டியாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப மையாக அரைச்சிடாமல் கொஞ்சம் இந்த மாதிரி ரவ ரவையாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கணும். இப்போ இது ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ இது கூட வந்து கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக வேண்டி நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். பச்சரிசி மாவு இவ்வளோ தான் சேர்க்கணும்னு சொல்ல முடியாது. ஏன்னா நீங்கள் எவ்வளோ தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தேவைப்படும். ஒரு 3லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா சரியாக இருக்கும். நார்மலாக நம்ம இடியாப்பத்துக்கெலாம் பசையதை விட இன்னும் கொஞ்சம் நெல்லிப்பாக இருக்கிற மாதிரி பசைஞ்சிக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும் மாவு கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கணும். நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் நெல்லிப்பாக பிசைஞ்சிட்டு கையை நல்லா தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் வந்து ஒட்டாமல் இந்த மாதிரி உருண்டை பிடிக்க வரணும். இந்த மாதிரி வந்ததுனாலே உங்களுக்கு சரியான பக்குவம்னு இருக்கும். இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு பெரிய உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை செய்கிறதுக்காக இந்த மாதிரி வாழை இலையில கொஞ்சமாக நெய் போட்டு தடவிக்கலாம். இல்லைனா நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்த மாவை இதில் வச்சு நல்லா தட்டிக்கலாம். ரொம்ப மெல்லிசாக தட்டக்கூடாது. இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் தடிமனாக இருக்கிற மாதிரி தட்டிக்கணும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் ஒன்று போல் எல்லா சைடும் ஷேப் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை சுட்டு எடுக்கிறதுக்காக நல்ல ஒரு வெயிட்டான இரும்பு பாத்திரம், அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி மண் சட்டி எடுத்துக்கலாம். முடிஞ்சளவு மண் பாத்திரம் இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து வாழை இலையை சேர்த்து நம்ம மாவை உள்ளே சேர்த்துட்டு மேலே இன்னொரு இலை போட்டு இதை மூடிடலாம். மூடி நல்லா மேலே ஒரு வெயிட் வச்சுருங்க. நல்லா இறுக்கமான மூடி போட்டிங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ஒரு சைடு நல்லா வெந்ததும் அந்த இலையோடு அப்படியே திருப்பி போடுங்க. இலையிலேருந்து இதை வெளியில் எடுக்க வேண்டாம். திருப்பவும் மூடி வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு விட்டுருங்க. இலை நல்லா கலர் மாறி நல்லா இந்த மாதிரி ப்ரௌன் ஆகிற வரைக்கும் திருப்பி திருப்பி போட்டுகிட்டே இருங்க. அப்போ தான் உங்களுக்கு உள்ள வரைக்கும் நல்லா வேகும். அடுப்பு நல்லா லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இலை நல்லா இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் ஆனதும் இலையை நம்ம எடுத்துடலாம். நல்லாவே சூப்பராக வெந்திருக்கும். இப்போ இந்த சைடில் மட்டும் லேசாக அந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதில் நம்ம எண்ணெய் நெய் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. சுடும்போது அப்படியே நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை செய்கிறதுக்காக வந்து இன்னொரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் 1.5 கப் அளவுக்கு நல்லா கட்டியான thengai paal நான் வந்து இதில் ஒரு 4 ஏலக்காய் சேர்த்து போட்டு அரைச்சிருக்கேன். நீங்கள் ஏலக்காய் பொடி தனியாக கூட இதில் சேர்த்துக்கலாம். கூடவே இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவு நாட்டு சக்கரை, 1 டேபிள் ஸ்பூன் அளவு நட்ஸ் பவுட்ரு சேர்த்துக்கலாம். நட்ஸ் பவுட்ரு சேர்க்குறது வந்து ஆப்ஷனல் தான். அதை சேர்த்துட்டா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்குன்றதுனால நான் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். அந்த நாட்டு சக்கரை நல்லா அந்த தேங்காய் பாலில் கரையிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
நல்லா கரைஞ்சி வந்ததும் நம்ம சுட்டு எடுத்த அரிசி மாவு வடை போட்டு நல்லா thengai paal நிறைய விட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற வச்சுருங்க. 10 நிமிஷம் கழித்து நீங்கள் சர்வ் பண்ணால் நல்லா ஊறி நல்லா சூப்பராக சாஃப்டாக இருக்கும். இல்லை நீங்கள் thengai paal வைக்கிற பவுல்லையே கூட போட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அப்படியே விட்டுட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். அப்படியே எடுத்து நீங்கள் சர்வ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். எப்பவும் இட்லி தோசைன்னு செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல recipe யோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.